மத்தளத்துக்காவது ரெண்டு பக்கம் தாங்க அடி, ஆனா பாகிஸ்தானுக்கு பல பக்கம் அடி. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் நம்ம இந்தியா பாகிஸ்தானுக்கு பல விதத்துல வந்து குடைச்சலை கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம இந்தியா சிந்து நதி ஒப்பந்தத்தை ரத்து பண்ணாதான் பண்ணாங்க. இதனால பாகிஸ்தான் பல பிரச்சனைகளை வந்து சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா ஆல்ரெடி ஜீலம் நதியில சொல்லாம கொள்ளாம தண்ணியை திறந்து விட்டாங்க, இதனால எங்க நாட்டுல வெள்ள அபாயம் வந்து இருக்கு அப்படின்னு பாகிஸ்தான் இவ்வளோ நாளா வந்து கதறிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது செனாப் நதியோட செயற்கைக்கோள் புகைப்படம் வந்து இப்ப சோசியல் மீடியால பயங்கர வைரலா ஷேர் ஆக ஆரம்பிச்சிருக்குங்க. உண்மையிலே அந்த போட்டோவை பார்க்கும்போது எல்லாத்துக்குமே மிகப்பெரிய ஷாக்கிங்கா வந்திருக்குங்க. ஏன்னா அந்த போட்டோல என்ன தெரியுது அப்படின்னா, செனாப் நதியில கொஞ்சம் கூட தண்ணியே இல்லைங்க. அப்படியே அந்த நதியே வந்து வறண்டு இருக்கிற மாதிரி வந்து தெரியுது. இப்ப இதை வந்து பார்த்துட்டு தான் எல்லாருமே என்ன மாதிரி கருத்துக்களை தெரியுமா பதிவு பண்றாங்க, இதெல்லாம் உங்களுக்கு தேவையா, இந்தியா கிட்ட வாலாட்டாம உருப்படியா இருந்திருந்தாங்க அப்படின்னா இந்நேரம் வந்து இந்தியா சிந்து நதி ஒப்பந்தத்தை ரத்து பண்ணியிருக்க மாட்டாங்க, நீங்களும் இப்படி ஐயோ அம்மான்னு கதற வேண்டிய சுச்சுவேஷன் வந்திருக்காது. இப்ப பாருங்க, ஒரு இடத்துல தண்ணியே இல்லை, நதியே வறண்டு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கதறீங்க. இன்னொரு பக்கம் இந்தியா சொல்லாம கொள்ளாம தண்ணியை திறந்து விட்டாங்க, இதனால எங்க நாட்டுல வந்து வெள்ள அபாய எச்சரிக்கை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு புலம்புறீங்க. இதெல்லாம் தேவையா? இந்தியா கிட்ட அமைதியா இருந்திருந்தா இந்த நிலைமை வந்திருக்குமா அப்படின்னு பாகிஸ்தானை பல பேர் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இது பத்தாதுன்னு சொல்லி பாகிஸ்தான் வந்து ஐநா சபையிலையும் அசிங்கப்பட்டு வந்து நின்றுருக்காங்க. ஐநா சபையில நம்ம இந்தியாவோட பிரதிநிதியான யோஜனா பட்டேல் பாகிஸ்தானை கதற விட்டுட்டாங்க அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். அவங்க என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க பாருங்க, பாகிஸ்தானோட அமைச்சரு அவங்க நாடு பயங்கரவாதத்தை சப்போர்ட் பண்றாங்க அப்படின்னு அப்பட்டமா ஒத்துக்கிட்டாரு. இதுக்கு மேல என்னங்க வேணும் அப்படின்னு பாகிஸ்தான் பாதுகாப்புத்துறை அமைச்சர் பேசின விஷயத்த மேற்கோள் காட்டி பேசியிருக்காங்க. ஏன்னா பாகிஸ்தான் டிஃபென்ஸ் மினிஸ்டர் கவாஜா ஆசிப் என்ன சொன்னார்னு சொல்லிட்டு நமக்கே வந்து தெரியும். ஆமா, நாங்க பயங்கரவாதிகளுக்கு வந்து சப்போர்ட் பண்றோம், இப்ப இல்ல முப்பது வருஷமா நாங்க வந்து பயங்கரவாதிகளுக்கு ஃபண்டு கொடுத்துட்டு தான் வந்து இருக்கோம், இதை வந்து நாங்க அமெரிக்காக்காண்டி தான் வந்து பண்ணோம் அப்படின்னு அவரே ஒத்துக்கிட்டு ஒரு தடவை பேசியிருந்தாரு. இப்ப இதை மேற்கோள் காட்டி தான் நம்ம இந்திய பிரதிநிதி யோஜனா பட்டேல் என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க பாருங்க, ஒரு நாடே அவங்க வந்து பயங்கரவாதத்துக்கு சப்போர்ட் பண்றாங்க அப்படின்றத ஒத்துக்கிட்டாங்க. இப்ப இதுல இருந்தே தெரியுது பாகிஸ்தான் எவ்வளோ பெரிய மோசமான நாடுன்னு. அப்ப பாகிஸ்தான் வந்து உலகத்துக்கு எந்த அளவுக்கு பயங்கரவாதத்தை வந்து ஏற்றுமதி பண்றாங்கன்னு பாருங்க. பயங்கரவாதத்தை ஏற்றுமதி பண்றதுதான் இவங்களோட வேலை அப்படின்னு யோஜனா பட்டேல் வந்து ஐநா சபையில சும்மா பாகிஸ்தானை தெறிக்க விடுற மாதிரி வந்து பேசியிருக்காங்க. இதெல்லாம் வந்து கேட்கும்போது பாகிஸ்தானுக்கு எப்படி இருந்திருக்கும்? ஏன்னா பாகிஸ்தான் தான் எப்போ பார்த்தாலும் ஐநா சபையில நாங்கள் காஷ்மீர் பிரச்சனையை கிளப்புவோம், காஷ்மீர் பிரச்சனையை அங்கே வரைக்கும் கொண்டு போவோம் அப்படின்னு ஐநா சபையில சும்மா சும்மா இந்தியாவுக்கு ஏதாவது எதிராக பண்றோம் அப்படின்னு காமெடி பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா இந்த தடவை ஐநா சபையில நம்ம வந்து பாகிஸ்தானை கூனி குறுகி நிக்க வச்சிருக்கோங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்துக்கு மத்தியில நம்ம பிரதமர் மோடி அவர்கள் முப்படை தளபதிகள் கூட நேத்து வந்து மீட்டிங் நடத்திருக்காருங்க. அந்த மீட்டிங்ல நம்ம பிரதமர் மோடி அவர்கள் நம்ம இந்தியாவோட முப்படைகளுக்குமே ஃப்ரீ ஹேண்ட் வந்து கொடுத்துட்டாருங்க. இப்ப இதை வந்து பார்க்கும்போது ஒரு விஷயம் என்ன தெரியுது, பாகிஸ்தான் நம்ம இந்தியாவை தொட்டாங்க கண்டிப்பா அவங்க கெட்டாங்க. ஏன்னா அவங்க நம்ம மேல என்ன மாதிரி கை வச்சாலும் நம்ம சரியான பதிலடி கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கோம் அப்படின்றதான் இந்தியா வந்து உணர்த்திருக்காங்க. இதை வந்து சொன்ன உடனே ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், இப்ப பிரதமர் மோடி முப்படைகளுக்கு ஃப்ரீ ஹேண்ட் கொடுத்துட்டாரு அப்படின்னா அப்ப நம்ம இந்தியாவா போய் பாகிஸ்தான் மேல தாக்குதல் நடத்துவோமா, நம்மளா போய் பாகிஸ்தான் மேல கை வைப்போமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாதுங்க. ஏன்னா இந்தியாவுக்கு நம்மளா போய் இன்னொருத்தவங்களை நோண்டுற பழக்கம் அப்படின்றது எப்பயுமே கிடையாது. ஆனா பாகிஸ்தான் சும்மா இல்லாம நம்மளை தேவையில்லாம சீண்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம சும்மா இருக்க மாட்டோம், பாகிஸ்தானுக்கு தகுந்த பாடத்தை வந்து புகட்டுவோம். இப்போ அப்ப எதுக்குப்பா பிரதமர் மோடி அவர்கள் இப்ப இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணியிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, இப்ப நம்ம முப்படைகளுக்கு வந்து ஃப்ரீ ஹேண்ட் கொடுத்துருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், இது மூலமா பாகிஸ்தான் வந்து பதட்டத்திலே இருப்பாங்க. ஐயோ இங்க இப்படி பண்ணிட்டாங்கப்பா, இந்திய ராணுவத்துக்கு பவர் கொடுத்துட்டாங்க, நம்ம இப்ப சூதானமா இருக்கணும், இல்லைன்னா இந்தியா நம்மளை அட்டாக் பண்ணிடுவாங்க அப்படின்னு பாகிஸ்தான் வந்து பயத்திலே வந்து இருப்பாங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு பயத்தினாலதான் பாகிஸ்தானோட பாதுகாப்புத்துறை அமைச்சர் கவாஜா ஆசிப் வந்து இப்போ கூட ரீசெண்டாக ஒரு விஷயம் வந்து சொன்னாரு, இந்தியா எப்போ வேணா பதிலீடு கொடுப்பாங்க, நம்ம இந்தியா கிட்ட கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு சொல்லி அவர் பேசினார் பார்த்தீங்களா. இந்த பேச்சுக்கெல்லாம் காரணம் நம்ம இந்தியா வந்து பாகிஸ்தானை பதட்டத்திலே வச்சிருக்கிறது தான். இது மாதிரி நம்ம ஏதாவது பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா பாகிஸ்தான் பயங்கரமாக வந்து கதறுவாங்க. அந்த கதறலை கேட்கறதுக்கு நமக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. இப்போ இதுக்கப்புறமாவது பாகிஸ்தான் திருந்திட்டாங்கன்னா பரவாயில்ல, இல்லைன்னா பாகிஸ்தானை யாருனாலையும் காப்பாற்ற முடியாதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.